Okay sir.
Tamil Nadu கூடைப்பந்து கழகத்தின் சார்பாக பதினாறு வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான மாவட்ட அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் இன்று கோவையிலே சிறப்பாக துவங்குகின்றது. கோவை மாவட்டத்தினுடைய கூடைப்பந்து கழகத்தினுடைய தலைவர் திரு செல்வராஜ் அவர்கள், சிஆர்ஐ நிறுவனங்களின் தலைவர் மற்றும் எங்களுடைய உபதலைவர்கள் அனைவரும் முன்பாக இன்றைய போட்டிகள் இப்பொழுது துவங்கி இருக்கின்றன. மாநிலம் முழுவதும் இருந்து நாற்பத்தி ஓரு ஆண்கள் அணிகள் பங்கு பெறுகின்றன. இந்த போட்டிகளிலே பங்கு பெறுகின்ற அணிகளில் சிறந்த பதினைந்து வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகின்ற ஒன்பதாம் தேதி முதல் பாண்டிச்சேரியிலே நடைபெறுகின்ற தேசிய அளவிலான போட்டிகளிலே பங்கு பெற இருக்கின்றார்கள். அவர்களுக்கான தேர்வு இப்பொழுது இங்கே நடைபெறுகின்ற போட்டிகளிலே நடைபெறும். இன்று தொடங்கி இந்த போட்டிகள் இரண்டாம் தேதி வரை நடைபெறும். மாலை, காலை இரு வேளைகளிலும் இப்போட்டிகள் சிறப்பாக நடைபெற இருக்கின்றன. ஏற்கனவே தமிழ்நாடு அணிக்காக விளையாடிய சில விளையாட்டு வீரர்களும் இந்த போட்டியிலே பங்கு பெறுகின்றார்கள்.